இன்னும் ஒரு 10 நாளில் வண்டி வந்துருப்பா. இப்பயே வண்டி வந்திருக்கும். உன் கூட வேலை செஞ்சவனுங்க, உனக்கு வேலை கொடுத்தவன் அவனுக்கு கண்ணு என்னை விட்டுட்டு வண்டி போட்டு இது பண்ண போகிறான், இப்படி வாழ்ந்துருவான் அப்படின்னு அவன் சொல்கிறான். இது வாழ்றா இந்த கருப்பை முடிவு பண்ணணும். அவன் முடிவு பண்ணா போதுமா? நான் பார்த்துக்கிறேன். உன் குலதெய்வத்துக்கு செஞ்ச பரிகாரத்தை போய் செஞ்சியா?
செஞ்சுட்டோம்.
கூட்டி கொடுத்துட்றேன். அந்த இடம் விற்று கொடுத்துட்றேன்.
விட்டு கொடுங்க.
இந்த பையனுக்கு திருநாகேஸ்வரம் போய் 3 வாரம் பால் இவனுக்கு மட்டும் பேரில் கொடுங்க.
ம்.
இந்த பையனோட கிரகம் தான் உங்கள் வீட எல்லா இது இது பண்ணுது.
அப்படியே போங்க.
ம்.
இந்த பையனோட கிரகம் அதுமாரி பண்ணுது.
ம்.
இதை ஜாதகத்திலே இருக்காது.
ம். சரி, சரி, சரிங்க.
ஜாதகத்திலே அதை சரியாக கணிக்கலை,
தனியாக இருக்கியா?
ஆ.
அதனால் அவங்களுக்கே தெரியாது.
ம்.
3 வாரம் திருநாகேஸ்வரம் இந்த பையன் பேரில் அவசியம் கொடுங்க. எங்க அவங்க யாரை கூட்டம் கூட்டம் அந்த பிரித்திகரோட வந்து இவங்க தலையை சுற்றி அங்கே சதுரக்காய் உடைச்சிரு. சதுரக்காய் உட நான் ரெண்டாக வெட்டி வையாங்க. சதுரக்காய் உடைக்கணும். ரெண்டாக வெட்டி உங்கள் தலையை இந்த பக்கம் 3 சுற்றி 3 சுற்றி கீழே இருந்து இறக்கி ரெண்டாக வெட்டி அம்மாட்ட குங்கும தடவி வச்சிரு. ஆ, இதை நைட்டில் பூசி காலைல பூசிக்க. குளிக்கும் போது உச்சந்தலை கொஞ்சம் வச்சு குளிய. உடம்பு.
அதுக்கு
கருப்புசாமி ஆலயம் கட்டிட திருப்பணி ஆரம்பித்துள்ளனர். இந்த ஆலயம் கட்டுவதற்கு முழு முயற்சியும் கருப்புசாமி ஆலய சாமியார் ஈடுபட்டுள்ளார். உங்களால் இயன்ற உதவியை ஆலயத்திற்கு அளித்து கருப்புசாமி அருளினை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Since the Chain by Kalusamy temple is going to be done, we are humbled to pay the help of the Baikasamy Trust through the Baikasamy Trace.